அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ரெண்டு கிடேரியோட விற்பனை பதிவு பற்றி பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த குட்டை இன புளிச்சாரை இன கிடேரி, ரெண்டு பல்லு வயசு, சினை பருவத்தில் இருக்குது. நம்ம வாங்கி வந்து சினைப்படுத்திக்கலாம். சினை பிடிக்கணும் தருவாயில் வந்து இருக்குது. நம்ம காளைக்கு சேர்த்துக்கலாம். சினை பருவத்துக்கு ஆல்ரெடி வந்துருச்சு. ரெண்டு பல்லு போட்டிருக்கு. நல்ல ஒரு லட்சணமாக, உடல் கூச்சம் மடி கூச்சம் இல்லாமல் நல்ல ஒரு கை வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு புளிச்சாரை குட்டை கிடேரி. செவலையாக வந்து உங்களுக்கு சாரை விழுகும். இதில் வந்து கருக்கா மாதிரி வந்து சாரை வந்து வந்திருக்கு. ஒரு அரிய வகை நிறம் மாதிரி உங்களுக்கு தேவைப்படுறவங்க நம்ம பூமிநாதன் அண்ணன்ட்ட தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கலாம். எந்த விதமான சுழி பிரச்சனை இல்லாமல், தொந்தரவும் இல்லாத நல்ல ஒரு கை வளர்ப்புக்கு உகந்த கிடேரி. தேவைப்படுறவங்க நேரடியாக தொடர்பு கொண்டு விலை நிலவரம், போக்குவரத்து பற்றி பேசி தெரிஞ்சு வாங்கிக்கலாம். அமைதியான ஒரு குட்டை கிடேரி, ரெண்டு பல். அடுத்து நீங்கள் இரண்டாவதாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு சந்தன பிள்ளை நிற குட்டை கிடேரி. இது வந்து இப்போ வந்து மாடு வந்து ரெண்டடி உயரம்தான் இருக்குது. ஜீரோ சைஸ் அந்த மாதிரி சொல்கிறாங்க.
இது இன்னும் அதிகபட்சம் ஒரு அரை அடி ஒரு வ வரைக்கும் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டரை அடிக்கு மேலே இது வந்து வளராத ஒரு சர்க்கரை, தூய சர்க்கரை குட்டை இன கிடேரி. இன்னும் ஒரு ஆறு மாதத்துல வந்து பருவத்துக்கு வந்து நம்ம இணை சேர்க்கலாம். ஆடு வந்து இப்போ தான் வந்து பல் போடும் தருவாயில் இருக்குது. சுழி சுத்தமாக எந்த விதமான தொந்தரவு தரக்கூடிய சுழிகள் எதுவும் இல்லாமல் தேவையான சுழிகள் மட்டும் இருக்குது. மாடு பசு கிடேரி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு குணமான கை வளர்ப்புக்கு உகந்த குட்டை ரக கிடேரி. தேவைப்படுறவங்க பூமிநாதன் அண்ணா அவங்ககிட்ட நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிக்கங்க. நன்றி.